தன்னியல்பாக அத்துச்சாரியை போட்டு பேசுகிறோம். ஒரு மரத்துக்கல், வானம் ஒன்று என்பது ரெண்டு சொல், ஒன்றுமே அதற்கு வேண்டாம். வானம் என்கிற ஒரு பெயர்ச்சொல், ஒன்று என்கிற ஒரு பெயர்ச்சொல், ரெண்டையும் சேர்த்து வானம் ஒன்று. ஆனால் வானம் பார்த்தேன் சொல்லலாம், ஆனால் அதை விரித்து சொல்லணும்னா வானத்தை பார்த்தேன், வானமை பார்த்தேன்னு நாம் சொல்றது இல்லையே. அப்ப பாருங்க, அத்துச்சாரியை தானாக வந்து உட்காருது. இது யார் நமக்கு சொல்லி கொடுத்தா? தன்னியல்பாக மொழியினுடைய இயற்கை உங்கள் மனத்தில் அமர்ந்து செயல்படுத்துது. ஒரு பாமரர் அத்துச்சாரியை குறித்து எங்கேனும் படிச்சுட்டு வந்து பயன்படுத்துறாரா? இல்லையே. அவர் ஏதேனும் இலக்கணம் படித்தாரா? இல்லையே. எனில் எல்லாரும் அந்த இயல்புக்குள் இருந்து மொழியை பயன்படுத்துறோம். அப்ப பாருங்க, எங்கெங்க அத்துச்சாரியை போடலாம்? இம் அப்படிங்கிற மெய்யீற்றில் முடிகிற சொல்லுக்கு மட்டும் போடலாமா? இல்லை, ஒரு திசைப்பெயரோடு போடணும். பாருங்க, கிழக்கத்திய, மேற்கத்திய, வடக்கத்திய, தெற்கத்தி பொண்ணு. பாருங்க, திசைப்பெயரோட அத்துச்சாரியை போட்டுக்கிறோம். இங்க ஒரு பாமரர் பாருங்க, என்ன அப்படிங்கிற ஒரு சொல் இருக்கு, ஒரு கேள்வி சொல், வினாவுக்குரியது. அது கூட கூ என்கிற ஒரு வேற்றுமை உருவ போடணும். அவரு தானா அத்துச்சாரியை கொண்டு வந்து போடுறார். என்னக்குன்னு சொல்ல மாட்டாரு, என்னத்துக்கு. என்னத்துக்கு கேட்குறீங்க, என்னத்துக்கு வந்தீங்க, என்னத்துக்கு கேட்குறோம். அவருக்கு இங்கே பாருங்க, என்ன என்கிற ஒரு சொல்லோடு அத்துச்சாரியை போட்டு கூ என்கிற வேற்றுமை உருவை சேர்த்து சொல்றார். அப்ப அத்துச்சாரியினுடைய பயன்பாடு பாருங்க எங்க போகுது. அடுத்து இவன் எதுக்கும் உதவ மாட்டான், அது ஒன்று அப்படிங்கிற எண்ணிக்கையிலே சொல்லணும். இவன் ஒன்றுக்கும் உதவ மாட்டான். இன்னும் மேலே போய் இவன் ஒன்றுத்துக்கும் உதவ மாட்டான், அங்கேயும் அத்துச்சாரியை வருது. இவன் ஒன்றுத்துக்கும் உதவ மாட்டான். அப்போ பாருங்க, எண்ணத்துக்கு ஒன்றுத்துக்கும் எல்லாம் அத்துச்சாரியை போட்டு ஒரு பாமரர் பேசி கொண்டிருக்கிறார். நம்முடைய பேச்சு மொழியில் இந்த அத்துச்சாரியை தானாக வந்து அமர்கிறது. அப்போ பாருங்க, இது இலக்கணம் சொல்லி இருக்குது. இலக்கணம் இது சாரியை என்ற பெயரால் அழைக்கிறது. அது மகர மெய்யீற்றில் போட்டு பயன்படுத்தி கொண்டு நீங்கள் பயன்படுத்தலாம் என்று அறிந்து கொண்டா நாம் பயன்படுத்துகிறோம்? இல்லை. நம்முடைய பேச்சு இயற்கையில் எல்லா இலக்கண இயல்புகளும் ஒன்றிணைந்து செயல்படுகிறது. அதனால்தான் மொழியை நாம் நன்கு பேசுகிறோம். நீங்கள் மொழியை அறிவது அதன் இலக்கண அடிப்படைகளின் வழியாக அறிவதுதான். இலக்கண அடிப்படை என்ன? இந்த மொழி எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது. நீங்கள் ஒரு புது மொழி எப்படி கற்றுக்கிறீங்க? சொல் சொல்லாக கற்றுக்கிறீங்க. இலக்கணம் என்ன சொல்லுது? சொல் சொல்லாக எப்படி எல்லாம் போகணும், ஒரு சொல் எப்படி உருவாகணும்.
ஒரு சொல் எப்படி உருவாகக்கூடாது, இதையெல்லாம் சொல்லுது. நீங்கள் சொற்களை அறிந்து அறிந்து நீங்கள் தன்னியல்பாக ஒரு சொல்லை சொன்னால் அது இலக்கண அடிப்படையில் இருக்கும். என்னென்னவோ சொற்கள் இருக்கின்றன. நீங்கள் பெரியவர்களோடு பேசி பாருங்கள், அவர்கள் படித்திருக்க மாட்டார்கள். ஆனால் நல்ல நல்ல சொற்களை, அருஞ்சொற்களை சொல்வார்கள். நான் சொல்வதுண்டு, முகம் என்ற சொல்லுக்கு இன்னொரு மாற்றுச் சொல் உண்டா என்று கேட்பார்கள். முகம் என்பதே வடசொல் என்கிற ஒரு கருத்து உண்டு. முகம் என்ற சொல்லுக்கு மாற்றாக இன்னொரு சொல் உண்டா என்று பார்த்தால் மூஞ்சி என்கிற சொல் பேச்சு வழக்கில் இருக்கு. அது மூய்ந்தி என்கிற ஒரு சொல்லினுடைய கொச்சை வடிவம். எனில் இந்த மூஞ்சி என்கிற சொல் எங்கேயாவது அகராதியில் இருக்கிறதா? அரிய இலக்கியங்களில் இருக்கிறதா? இருக்காது. பேச்சு வழக்கில் இருக்கு. மூஞ்சி, முகரக்கட்டை போன்ற சொற்கள் எல்லாம் பேச்சு வழக்கில் இருக்கும். எனில் மிக மிக அழகிய அரிய சொற்களை கூட நாம பேச்சில் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அப்ப இந்த மொழியே இலக்கணத்தின் வெளிப்பட்டு தான் இயங்குது. இந்த அடிப்படையை புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு எழுதப்படுகிற எழுத்துகள், இன்றைக்கு பயன்படுத்துகின்ற மொழியில் உள்ள இலக்கணம் என்பது மிக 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 கைவிடப்பட்டு இது கேட்பாரற்ற ஒரு நிலையில் இருக்கிறது. இது நாம் கண்கூடாக காண்கிறோம். நீங்க பாருங்க, கல்விகுதின்னு ஒன்று இருக்கு. கல்விகுதி இருக்கு இல்லையா? அந்த கல்விகுதி ஒரு பெயர் சொல்லின் பன்மையை உணர்த்த தோன்றும். ஒரு பெயர் சொல் இருக்கு, அதை பன்மையை உணர்த்தணும்னா கல்விகுதியை பயன்படுத்துவோம். மரங்கள், பலகைகள், எண்கள், பேருந்துகள், இருக்கைகள், இப்படி பயன்படுத்துவோம். கல் கல். ஒன்று என்றால் அந்த ஒரே பெயர் சொல், ஒன்றுக்கு மேற்பட்ட பன்மை என்றால் கல்விகுதியை பயன்படுத்துவோம். இந்த கல்விகுதி பெயர் சொல்லுக்கானது, பன்மையை உணர்த்தணும் இல்லைங்களா? ஆனால் பாருங்க, பயன்பாட்டில் வாருங்கள், கூறுங்கள், சொல்லுங்கள், நில்லுங்கள் வினைச்சொல்லை பயன்படுத்துகிறோம். வினை முற்றுங்க, அதுல கல்விகுதியை கொண்டு போய் பயன்படுத்துறோம். எப்படி இந்த பழக்கம் வந்தது பாருங்க. ஒருமையில் உணர்த்துவதை போல் இருப்பது வாரும், நில்லும், கூறும், கூறிப்பாரும், என் பாட்டில் குற்றமா, கூறும், கூறிப்பாரும், இப்படி இருக்கு இல்லைங்களா? இந்த வினைமுற்று வடிவம் முன்னிலையில் அது ஒரு மரியாதை குறைவாக, மதிப்பு குறைவாக இருப்பதாக உணர்ந்து அது கூட கல்விகுதியை சேர்க்கிறோம், பன்மை உணர்த்துறோம். வாரும் கல், அதான் வாருங்கள். அது என்ன ஆயிடுச்சு? வாங்க அப்படின்னு ஆயிடுச்சு பேச்சு வழக்கில். அப்ப வாருங்கள் என்கிற அந்த திருத்தமான வடிவம், அதற்கு முன்பான திருத்தமான வடிவம் வாரும், கூறும், நில்லும், செல்லும், சொல்லும்.
உண்ணும், எல்லாமே உம்னு முடியுங்க. அதுக்கு நாம் கல்விகுதியை போட்டு வாருங்கள், கூறுங்கள், நில்லுங்கள், செல்லுங்கள்னு சொல்லிட்டு இருக்கிறோம். பாருங்க, வளர்த்தெடுக்கிறோம் மொழி. இதுதான் Coimbatore வழக்காக மாறி இருக்கு. நீங்கள் இது பேச்சு வழக்கு, இது ஏதோ வாங்க என்னங்க எங்கீங்க போனீங்க வந்தீங்க நிற்கிறீங்க வாரீங்க போறீங்கன்னு இருக்கிறோம்ல. இதற்கு பின்னால் ஒவ்வொரு சொல்லுக்கு பின்னாலும் நம்ம கல்விகுதியை சேர்த்து கொண்டே இருக்கிறோம். வாருங்கள், எங்கேக்கள், நிற்கிறீர்கள், இன்றுகள், நீங்கள் வருவீர்கள், கல்விகுதி. ஒவ்வொரு சொல்லுக்கும் கல்விகுதியை போட்டு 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 கோவை வழக்கா பெருகி இருக்கு பாருங்க. அப்ப பாருங்க, மொழியினுடைய ஓர் இயல்பு எப்படி பரவ பார்க்கிறது. எல்லாம் இலக்கணத்துக்குள்ள இருக்குங்க. இது எல்லாம் இலக்கணம் சொன்னது. இலக்கணத்தை மீறி எல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்க குற்றியலுகரம்னு ஒரு இயல்பு இருக்கு இலக்கணத்தில். குற்றியலுகரம் தமிழ் இலக்கணத்தில் தலை சிறந்த ஒரு பண்பு எது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா நான் குற்றியலுகரத்தை சொல்லுவேன். ஏன்னா இந்த மொழியானது குற்றியலுகர மொழி. இந்த மொழியினுடைய எண்ணற்ற சொற்கள் உகரத்தில் முடியும் பெயர் சொற்கள். குற்றியலுகரம்ங்க, எல்லாமே குற்றியலுகரம். இந்த குற்றியலுகரம் தனிச்சிறப்பாக இருக்க போய் தான் குற்றியலுகர புணர்ச்சியே வருது. குற்றியலுகர புணர்ச்சின்னு ஒரு தனி இயல் எழுதி வச்சிருக்கிறான் குற்றியலுகரத்தில். நீங்க ஒரு குற்றியலுகர சொல்லோடு எந்த சொல்லை வேண்டுமானாலும் மாற்றிக்கொள்ளலாம். இது தமிழ் மொழி இயங்குகிற ஒரு இடம். அடங்கு அப்படின்னு ஒரு வினைச்சொல் இருக்குன்னு வச்சுக்குவோம். இங்கு மென்தொடர் குற்றியலுகரம், அதற்கு இக்கு அப்படின்னு வன்தொடர் போட்டீங்கன்னா அடக்கு, அடங்கு, அடக்கு. விரும்பு குற்றியலுகரத்தில் முடியுது. விரும்பு, விரும்பு, அது மென்தொடர் குற்றியலுகரத்தில் இருக்கு. விரும்பு, இம்பு. வன்தொடராக்குங்க, பெயர் சொல் கிடைக்கும். விருப்பு, விரும்பு, விருப்பு. பாருங்க, மொழி அதற்குள் தன்னை புரட்டி போட்டுக்கொண்டு வாழுது. குற்றியலுகர இயல்பை மட்டுமே எடுத்துக்கொண்டு புது புது சொற்களை ஆக்கி கொண்டு போகுது. இதை சொல்ற இடம் தான் இலக்கணம்ங்க. நாம் என்ன பண்ணிட்டோம்? குற்றியலுகரம் என்பது தனி குற்றெழுத்தல்லாத ஒரு சொல்லை எடுத்து கூச்சு டு தூ போரு என்னும் 6 வல்லின உகரங்களும் வரும் பொழுது தனக்குரிய மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவினதாக குறைந்து ஒலிக்கும். இதுதான் குற்றியலுகரம் எனப்படும். அவ்வளோதான், தூக்கி போடு, 4.5 மார்க் அங்கேயாச்சு. இதோட நாம் கடந்து வெளியே வந்துட்டோம். அதுவல்ல, இந்த மொழியே குற்றியலுகர மொழி. இந்த மொழியினுடைய எண்ணற்ற தலை சிறந்த சொற்கள் குற்றியலுகர சொற்கள். நீங்கள் எண்களை சொல்லுங்கள், நீங்கள் எண்களை சொல்லுங்கள், குற்றியலுகரத்தில் தான் சொல்வீர்கள்.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 20 30 40 50 60 70 176 427 1196. பாருங்க, எண்ணுத்தொடர்கள் அனைத்தும் குற்றியலுகரத்தில் ஒரு 1000 கோடியை விட்டுருங்க. எண்ணுத்தொடர்கள் எல்லாம் குற்றியலுகரத்தில் தான் முடியும். இப்போ பாருங்க, இந்த மொழி குற்றியலுகரத்திலேயே எண்களை இயக்குது. எவ்வளவு வியப்பான பண்பு! எண்ணி பார்த்திருக்கிறீர்களா எப்போதாவது? எனில் குற்றியலுகரம் என்கிற அந்த பண்பு இந்த மொழியை எப்படியெல்லாம் இயக்கி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இதுதான் இலக்கணம். என்னமோ தானா இலக்கணம் தனியாக நடந்துகிட்டு இருக்கிற மாதிரியும், எல்லாரும் வந்து தானா மொழியை தெரிந்து கொண்டு பேசுவதை போல இலக்கணம் எனக்கு சம்மந்தம் இல்லை, இலக்கணமெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, இதையெல்லாம் பெருமையாக சொல்கிறவங்களாம் இருக்கிறாங்க. இலக்கணம் தெரிந்தால்தான் நீ ஆ என்கிற எழுத்தையே போட முடியும், தெரிந்ததால் தான் போடுகிறாய். அப்படியெல்லாம் புறந்தள்ளியெல்லாம் ஒன்றும் போக முடியாது. அப்படியெல்லாம் போனால் நிற்காது. இந்த மொழியை இலக்கணத்தின் வழியாக பயன்படுத்தினால்தான் நிற்கும். இலக்கண இயல்புக்கு மாறாக நீங்கள் ஏதாவது ஒரு சிறு துரும்பை கிள்ளி போட்டாலும் மொழியில் நில்லாது. அதனால்தான் திரும்ப திரும்ப நான் சொல்வது, இது வினைச்சொல் மொழி. வினைச்சொல்லுக்கும் பெயர் சொல்லுக்கும் இடையில உள்ள தொடர்புகளை நீங்கள் ஆராய்ந்தால் போதும், இலக்கணத்தில் புலியாயிடலாம். இந்த மொழி வந்து பெயர்ச்சொல் வினைச்சொல்லுக்கு ரெண்டுக்கு இடையில உள்ள தொடர்புகளிலேயே இயங்குது. எங்கேயாவது ஒரு வினைமுற்று பெயர்ச்சொல்லாக முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஒரு வினைமுற்றுங்க, வந்தார், சென்றார், நின்றார், சொல்கின்றார், இப்படி எல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. வினைமுற்று இல்லைங்களா? இதை பெயர் சொல்லாக்கணும். என்ன பண்றது? வினையால் அணையும் பெயர் அப்படியே மாத்து. வந்தாரை காணவில்லை இல்லைங்களா? அப்போ வந்தார் என்னாச்சு? பெயர் சொல்லாயிடுச்சு. ஒரு வேற்றுமை உருவை தூக்கி போடு, வந்தாரை காணவில்லை. சொன்னாரை தேடுகின்றேன், நிற்கின்றவர் எங்கே? பாருங்க, வினையால் அணையும் பெயராயிடுச்சு. ஒரு வினைமுற்று தான் பெயரே ஆயிக்கிறங்குது. ஒரு ஏவல் பொருள் தரும் வினை, அடி, ஓர் அடி அடித்தான், இதெல்லாம் வந்து முதல் நிலை தொழிற்பெயருங்க. ஒரு வினைச்சொல்லே ஏவல் பொருள் தரும் வினைச்சொல்லே பெயரா மாறிக்கிறது. அடி விழுந்துரும் அப்படின்னு சொல்றது, உத கிடைக்கும் இப்படி சொல்றது. அதே எல்லா வினைச்சொல்லையும் பெயராகவும் மாத்திக்கலாம். காட்டு இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு காட்டு காட்டிட்டான்பா. இப்போ பாருங்க, முதல் காட்டு பெயர்ச்சொல், ரெண்டாவது காட்டு வினைச்சொல். ஒரு போடு போட்டான் பாரு, பாருங்க, முதல் போடு பெயர்ச்சொல், ரெண்டாவது போடு வினைச்சொல். ஒரு மிரட்டு மிரட்டிட்டான்பா. பாருங்க, எப்படி ஒரு வினைச்சொல் பலார்னு பெயர்ச்சொல்லாகி அப்படி வினைக்கு மாறுது. வேறு மொழியில் அப்படி மாறுமா? இதில் மாறுங்க தமிழில்.
தமிழில் இலக்கணம் அவ்வளவு நெகிழ்வாக வச்சிருக்குது, அவ்வளவு செறிவாக சொற்களை எல்லாம் இப்படி மாற்றிக்கோ, எடுத்துக்கோ, இதிலிருந்து இதை பண்ணு, இதிலிருந்து இதை எடுத்துக்கொள் என்று அமைத்து வைத்திருக்கிறது. நீங்கள் எண்ணி பாருங்க, இந்த வாக்கிய அமைப்பில் எவ்வளவு இலக்கண தெளிவு இருந்தால் ஒரு சொல்லை எப்படி வேணாலும் நீங்கள் அமைச்சு கொள்ளலாம். அவன் அவளை விரும்புகிறான், இது ஒரு வாக்கியம்னு வச்சுக்குவோம். அவன் அவளை விரும்புகிறான், எதை வேணாலும் மாற்றி போடுங்க. இந்த மூணு சொற்களுக்குள்ள he loves her, சரியா? ஆங்கிலத்தில் அவன் அவளை விரும்புகிறான். இந்த மூன்று சொற்களை எப்படி வேணாலும் மாற்றி போடுங்க. அவன் விரும்புகிறான் அவளை, அவளை விரும்புகிறான் அவன். என்ன விரும்புகிறான் அவன் அவளை, விரும்புகிறான் அவளை அவன். இந்த மூணு சொல்ல எப்படி வேணாலும் மாற்றி போடுங்க, பொருளே மாறாதுங்க. இந்த he loves her மாற்றி போடுங்க, இன்னொரு மாற்றி அமைக்க முடியுமா? இன்னொரு வாக்கிய அமைப்பு கொண்டு வர முடியுமா? முடியாது. ஏன்? இந்த மொழியில் வாக்கிய அமைப்பு தெளிவாக இருக்குது. முதல்ல வாக்கிய அமைக்கிறதுக்கேற்ப சொற்களை உருவாக்கி உருவாக்கி நகர்த்தி சொற்றொடர் அமைப்பை எல்லாவற்றுக்கும் தோதானபடி அமைத்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கு, உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்கு. அதனால் தான் நாம் இந்த மொழியை எல்லா வகையிலும் பயன்படுத்தியிருக்கிறோம். தப்பா ஏன் பயன்படுத்துகிறோம்? அப்படி பயன்படுத்துகிற அளவுக்கு இந்த மொழி நெகிழ்ந்தும் கொடுக்குது. பிறகு தப்பாகவே பயன்படுத்திக்கலாமா? கூடாது. ஏனென்றால் இந்த மொழியினுடைய இந்த நொடியில் உள்ள ஒரு வளர்ச்சி, இதனை கொண்டு வந்து சேர்த்தது இந்த மொழியினுடைய இலக்கணம். தோன்றிய உடனே உங்கள் கையில் இந்த மொழி கிடைச்சிடல. வளர்த்தெடுத்து வளர்த்தெடுத்து விதி சமைத்து பாதுகாத்து வேலியிட்டு அமைத்து ஒவ்வொன்றையும் களைந்து ஒவ்வொரு இயலாக சேர்த்து சேர்த்து வளப்படுத்தி உங்கள் கையில் கிடைத்திருக்கிறது இந்த மொழி. பேச்சு எப்படி வேணாலும் இருக்கலாங்க. பேச்சு இழுக்கும், கிழக்கிழுக்கும் மேற்கிழுக்கும் எல்லா பக்கமும் இழுக்கும். ஏன்னா பேச்சு தமிழ் அந்த கொச்சையோடு இருக்கலாம்னு இலக்கணமே சொல்லுது. எல்லா வகையிலும் விகாரப்படலாம். நீங்கள் தொகுத்து சொல்லலாம், விரித்து சொல்லலாம், நீட்டி சொல்லலாம், குறுக்கி சொல்லலாம். இதெல்லாம் விகாரம்னு பேருங்க. புணர்ச்சி இலக்கணத்திலே முதல்ல எல்லா வகையிலும் விகாரப்படலாமுங்க. அது போக இதெல்லாம்னு தான் சொல்லுது புணர்ச்சி இலக்கணமே. அப்போ நீங்கள் பேச்சில் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா பேச்சில் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் மேலும் கீழும் இழுப்பதோ, ஒன்று விடுபடுவதோ, ஒன்று தொகுபடுவதோ எல்லாம் இலக்கணத்திற்கு உட்பட்டது. இது பயன்பாட்டு அண்மைக்கு அருகில் எல்லாவற்றையும் கொடுத்துட்டு எழுத்து என்று வரும் பொழுது ஒரு செந்தரப்பட்ட வடிவத்தில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. சரிதானே? இன்னைக்கு நாம பேசுறது போலவே எழுதி கொண்டிருந்தால் இன்னொரு பகுதியினருக்கு அது வேறாக போயிடும் இல்லையா? அப்போ ஒவ்வொரு வட்டாரத்திலும் பேச்சு மொழி எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொண்டு வழங்கட்டும். அது அப்படித்தான் வழங்கணும். ஏன்னா மொழியினுடைய நோக்கம் பேசுவது, அது எழுதுவது கிடையாது. எழுதுவதெல்லாம் பிற்கால நிலை. மக்கள் தமக்குள்ள பேசிக்கணும், கருத்துக்களை மாற்றிக்கொள்ளணும்.
அப்ப இந்த பேச்சு வழியில் எல்லா விகாரங்களையும் ஏற்றுக்கொண்டு வழங்கட்டும், எழுத்தில் செந்தரப்படுத்தி செம்மைப்படுத்தி நாம் பயன்படுத்தணும். இதைத்தான் சொல்லுது இலக்கணம். அப்ப எழுத்து உலகோர் அனைவருக்கும் பொது, பேச்சு மக்கள் எப்படி வேணாலும் வாய்ப்புகளை பயன்படுத்தி போங்க. ஒவ்வொரு வட்டார வழக்கு உருவாகட்டும். Coimbatore ஒரு மாதிரி பேசட்டும், சென்னையில் ஒரு மாதிரி பேசட்டும், நெல்லை மதுரையில் ஒரு மாதிரி இருக்கட்டும், எல்லாம் பயன்படுத்தி கொண்டு எழுத்து என்று வரும் பொழுது அவ்வளவு திறமான மையப்படுத்தப்பட்ட ஒரு அழகிய வடிவம் அதுதான் மொழியாக இறுதியில் நிற்பது. பேச்சினுடைய வளர்ச்சிகளை எல்லாம் எடுத்து எடுத்து எழுத்தில் கொண்டு வந்து சேர்ப்பது. இங்கே இலக்கணம் கூடவே வருகிறது. ஒவ்வொரு இடத்திலும் வந்து உங்களுக்கு இலக்கணம் தெரிந்து தெரிந்து தான் நீங்கள் பேசுறீங்க. நீங்கள் பேச்சு கொச்சையாக இருக்கிறது, முன்ன பின்ன இருக்கிறது என்பதற்காகவெல்லாம் நீங்கள் வருந்த வேண்டியதில்லை. இந்த மொழியை எழுதி வைத்திருந்த இலக்கியங்களிலிருந்து இலக்கணத்தை சமைக்கலாம். இந்த கட்டடம் இருக்குங்க, இந்த கட்டடம் இவ்வாறு உருவானது, இத்தனை இடுபொருள்கள் தேவைப்பட்டன என்பது இந்த கட்டடம் கட்டுவதற்கு முன்புள்ள நிலை இல்லையா? இதனுடைய நீளப்படம், இதனுடைய கட்டுமான குறிப்புகள், இடுபொருள்கள் என்பனையெல்லாம் முன்னாடி இருந்த நிலை. அது தொலைஞ்சு போயிடுச்சுன்னு வச்சுக்குவோம், அதை வச்சு தான் இந்த கட்டடம் கட்டினாங்க. அது தொலைந்தே போய்விட்டது என்று வைத்துக் கொண்டால் என்ன செய்யலாம்? இந்த கட்டடத்தை வைத்து அந்த வரைபடங்களை உருவாக்கி கொள்ளலாம் இல்லையா? நம்ம முன்னால் கட்டடங்கள் இருக்க, இந்த கட்டடத்தை வச்சு அந்த தொலைந்து போன வரைபடத்தை உருவாக்கி கொள்ளலாம். இது பிடித்த இடுபொருள்களை எல்லாம் அளவெடுத்துக் கொள்ளலாம். எல்லாவற்றையும் திரும்ப மறு உருவாக்கம் செய்து கொள்ளலாம். அப்ப இது ரெண்டு ஒன்றுக்கொன்று சாய்ந்து கொடுத்து தோள் கொடுத்து தான் வளர்ந்தது. இலக்கணம் வந்து இலக்கியத்தையும் மற்ற மொழி வடிவங்களையும் வளர்த்தெடுத்து வளர்த்தெடுத்து வரும் பொழுது இலக்கணத்தில் ஏதாவது குறைபாடு ஏற்படும் என்றால் இந்த இலக்கியங்கள், இந்த பயன்பாட்டு வகைமைகள் அவற்றை செம்மைப்படுத்தி நேர்படுத்தி கொள்ளும். இது காலாகாலமாக நடந்து வந்துக்கிட்டே இருந்திருக்குதுங்க. எப்பொழுதும் இதை நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருந்திருக்கிறோம். நம்ம பேச்சு வடிவத்தில் சரி, எவ்வளவு தூரம் பாருங்க, இன்னைக்கெல்லாம் பேச்சு ஒரு எளியவர் எவ்வளவு அழகாக மொழியை பேசுகிறார். யாராவது ஒளிவாங்கியை நீட்டினால் அவ்வளவு திருத்தமாக கருத்துக்களை சொல்கிறார் இல்லைங்களா? மொழி பாருங்க எவ்வளவு வளர்ந்துகிட்டு இருக்கு. நாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் எல்லாம் வந்து சீரழியுது அது இது, அதெல்லாம் கிடையாது. அப்படியெல்லாம் அழிய முடியாது. ஏனென்றால் இன்று மொழியினுடைய பயன்பாடு மிகுந்து இருக்கிறது. அதற்கேற்ற பிழைகளும் இருக்குது, தவறுகளும் இருக்குது. அதெல்லாம் சரிப்படுத்திடுவோம். நமக்கு காலம் இருக்கிறது. நம்மளை விட்டுட்டு போயிடவா போகிறோம்? ஒரே ஆங்கிலம் படித்து நம்மளாம் வந்து ஷேக்ஸ்பியராக மாறிடவா போகிறோம்? அப்படிலாம் இல்லை. திரும்பவும் காதல் கவிதை தான் எழுத போகிறோம். கண்ணே அன்பே என்று தான் எழுதி கொண்டிருக்க போகிறோம். நமக்கு அதுதான் வரும். ஏனென்றால் மொழியில், தாய்மொழியில், நம்முடைய மொழியில் தான் படைப்பாற்றலும் இருக்கும். அதுதான் உங்களை இயக்கிக் கொண்டிருக்கும்.
அதனால் இலக்கணத்தினுடைய அந்த அடிப்படை மொழியினுடைய நடுத்தன்மையாக முதுகெலும்பாக இருப்பது. அதை விடுத்து எதுவுமே இல்லை. இந்த இயற்கைகள் எல்லாம் உங்களுக்கு விளங்க விளங்க உங்களுக்கு மொழியினுடைய மாபெரும் கதவுகள் திறக்கும்.
பழகும் மாணவர்கள் அவர்கள் புத்தகத்தில் இலக்கணத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பதில்லைங்க ஐயா. அதனால் இப்போ இருக்கிற மாணவர்கள்லாம் எப்படின்னா, ஏதோ ஒரு விஷயம் ஆர்வத்தை தூண்டுதுன்னா அதை கற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிறாங்க. அதுக்குள்ளே நுட்பமாக போகணும்னு நினைக்கிறதில்ல. அப்படி இருக்கும்போது இவங்க இந்த மாதிரி இலக்கணத்தை அந்த பாடத்தில் சேர்க்காம இருந்தால் அந்த மொழியினுடைய வளர்ச்சிங்கிறது வந்து தடைப்படுமாங்க ஐயா?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது கண்ணா. எல்லாரும் பிழைகளோடு எழுதியவர்கள் தான். எல்லாரும் உங்களுடைய செம்மையான தரத்தை அடைய நேரும் வரைக்கும் பிழைகள் ஏற்படும். தன்னியல்பாகவும் ஏற்படும், மறந்து ஏற்படும், மறதியில் ஏற்படும், அல்லது இதுதான் சரி என்று நம்பிக்கொண்டு இருப்பதால் ஏற்படும். இந்த பிழை வழக்குகளை எப்படி பிழை ஏற்பட்டது? ஒரு 10 ஆண்டுகளாக இந்த போக்குகளை எல்லாம் நாம் கண்டுகொள்ளாமல் விட்டது. எப்படி பிழைகளை களையலாம்? அடுத்த 10 ஆண்டுகளுக்கு அதனையெல்லாம் சீர் செய்து கொண்டே செல்ல வேண்டும். களைந்து விடலாம். நீங்கள் ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட நிலப்பத்திரங்களை எல்லாம் பார்த்துருப்பீங்க. அது மிக கடுமையாக இருக்கும். ராமசாமி என்பதை வல்லினரா போட்டு எழுதியிருப்பாங்க, ராமசாமி என்றெல்லாம் எழுதியிருப்பாங்க. அப்போ அதையெல்லாம் கலைந்து கலைந்து தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். எண்ணற்ற வட சொற்கள் கலந்திருந்தன, பிற ஆட்சி சொற்கள் எல்லாம் வெவ்வேறாக இருந்தன. அவற்றையெல்லாம் காலப்போக்கில் கலைந்து வந்தோம். அப்போ ஒன்று மொழி சார்ந்து நாம் எந்த ஒரு அவநம்பிக்கையையும் கொள்ள வேண்டியதில்லை. இன்னொரு 10 ஆண்டுகள் இவற்றை செம்மையாக நீங்கள் மொழியை பயன்படுத்துவது குறித்து நமக்கு ஒரு உள்ளுணர்வு ஏற்பட்டு ஒரு விழிப்புணர்வு வந்தால் சீர்படுத்தி விடலாம்.
ஐயா, அடுத்த கேள்விங்க. ஐயா வணக்கம்ங்க. நான் Coimbatore.
வணக்கம்.
ஐயா, இப்போ பேச்சு வழக்கில் இருக்கிற மாதிரி எழுதவும் செய்கிறாங்க, எழுதுகிற மாதிரி பேசவும் செய்கிறாங்க. இதனால ஏதாவது தமிழுக்குன்னு பொதுவாக பிழைகள்லாம் வருமா? அந்த மாதிரி வந்தால் எப்படி திருத்திக்கலாம்?
பேச்சு வழக்கினை போல் எழுதுவது படைப்பில் நடக்கும். ஒருவருடைய பேச்சு வழக்கை எழுதி காட்டுறாங்க, ஆசிரியரே பேச்சு வழக்குக்கு மாறி தன்னுடைய குறிப்புகள் எழுதுறாரு. இப்படியெல்லாம் வரும்பொழுது படைப்பில் அது நடக்கும். படைப்பினுடைய நோக்கம் அவர் அந்த நிலைமையை சொல்வதோடு முடிந்து போயிடுது. அது மொழியினுடைய காலாகாலத்துக்கு நிற்க போகிற ஒரு வடிவம் கிடையாது. அது படைப்பை சொல்லிடுச்சு, அவ்வளோதான். அடுத்து அதே எழுத்தாளர் கட்டுரைகள் எழுத வேண்டிய நிலையில் இருப்பார், வேறு நடையில் எழுதக்கூடிய இடத்துல இருப்பார். அப்பொழுது திருத்தமாகவே எழுதுவார். எண்ணற்ற, அதாவது இதுவரை எழுதப்பட்டதிலேயே பேச்சு வழக்கு நிறைய எழுதப்பட்டிருக்கு. அதனாலலாம் மொழி அழிந்து விடவில்லையே. நாம் பேச்சு வழக்கிலேயே எழுத போகிறோம் அப்படின்னாலும் இல்லையே. அப்போ திருத்தமான வடிவம் என்பது மொழியினுடைய எழுத்து வழக்கு தான். அதுதான் நிலைப்பட நிற்கும்.
நன்றி ஐயா.
நன்றிங்க, மிக்க நன்றி.
மொழியினுடைய செம்மையை தீர்மானிக்கும்.
வினாக்கள் கேட்ட மாணவர்களுக்கு
சொல்லுங்க சொல்லுங்க. பேச்சு வழக்கு வேறு, எழுத்து வழக்கு வேறு என்பது தான்.
ஒரு மொழியினுடைய எப்படி போய் சேரும்?
ஒன்றுமே வேண்டாங்க. செம்மையான வடிவம் வந்து மிக மிக இறுக்கமான வடிவத்தில் இருக்க வேண்டியதில்லைங்க. இவர்கள் வந்து வழக்கமாக பேசுகிற ஒரு எளிய ஒரு செந்தமிழ் வடிவத்தில் இருந்தால் போதும். அது வரவில்லை அப்படிங்கிறது நீங்கள் சொல்கிறது புரியுது. இவனுக்கு எழுத வரமாட்டேங்குது, எவ்வாறு பேசுகிறார்களோ அவ்வாறே எழுதி வைக்கிறாங்க. அதிலிருந்து மெல்ல மெல்ல மேம்படணும். நான் அவன் வரான் அப்படின்னு எழுதிடுவாங்க, அதைத்தான் வருகிறான்னு எழுதணும் இல்லைங்களா? நான் போகிறேன் அப்படின்னு எழுதிடுவாங்க, நான் போகிறேன் அப்படின்னு எழுதணும். இதுதான் திருத்தமான வழக்கு. இந்த இடத்திற்கு போய் சேரும் அளவிற்காவது அவர்கள் தமிழ் கற்க வேண்டும். அது இல்லாமல் எழுதிவிட்டால் அது வந்து அவர்கள் கற்ற மொழி போதாதுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், உங்களை அறியாம இப்போ அண்மை காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 திரைப்படங்கள் எல்லாம் வந்து செந்தமிழ் வசனத்திலேயே போயிருக்கு. உரையாடலெல்லாம் பாருங்கள், செந்தமிழ் வசனம் வந்து பாத்திரங்கள் பேசுகின்றன, அது பெரிய அளவில் வெற்றி பெற்று இருக்குது. அப்போ மக்கள் மனத்தில் செந்தமிழினுடைய வடிவமெல்லாம் மாறாது. அப்போ ஒரு எல்லாரும் பார்க்கக்கூடிய திரைப்படத்திலே இப்படி இருக்கும் பொழுது எழுத்து, இலக்கியம், கட்டுரைகள் என்ற படைப்பு வடிவத்திற்கு வரும் பொழுது அப்படியெல்லாம் தாழ்ந்து போயிடாது. அவ்வாறு எழுதணும். இப்போ இளநிலையில் எழுதுறாங்க, இப்படியெல்லாம் எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து ஒரு தர மதிப்பீடாக நம்ம கருத வேண்டியதில்லை. அது ஒரு பெரிய ஒரு வீழ்ச்சியாக நம்ம கருத வேண்டியதில்லை. அவங்க இளநிலையில் அப்படி தான் எழுதுவாங்க. நாமளும் கூட எழுதியிருப்போம், சிறு வயதில் அப்படியெல்லாம் எழுதியிருக்கக்கூடும். அதையே வந்து நாம் ஒரு சான்றாக எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. அவ்வளோ.
அப்புறம் இன்னொரு சந்தேகம் ஐயா, அந்த முகம் என்ற சொல்லுக்கு மூஞ்சி அப்படின்னு அது அதனுடைய அடிச்சொல்.
மூய், மூய் என்பது வேறு சொல்லுங்க. கண்ணால மூச்சாச்சா அப்படிங்கிறோம், ஏ மூஞ்சி போச்சுப்பா அப்படிங்கிறோம், தீர்ந்து போனது. அதாவது புலன்கள் அனைத்தும் முடிபடும் இடம், அதுதான் மூய், மூயும் இடம். அது கூட தீ என்கிற ஒரு விகுதி சேர்வதால் கிடைப்பது மூய்ந்தி. தெலுங்குல இந்த சொல் இருக்கு, மூய்ந்தி. அதனுடைய கொச்சை வடிவம் தான் மூஞ்சி. அதான்
அந்த மூஞ்சிங்கிற சொல்லுக்கு எங்கேயாவது நம்முடைய இலக்கியத்துல ஏதாவது சொல் இருக்கா?
இலக்கியத்திலேயே இருக்காது, அகராதியில் இருக்காது, எங்கேயுமே இருக்காதுங்க. எண்ணற்ற பேச்சு சொற்கள் வந்து அகராதியில் இருக்காதுங்க. அகராதிகள் எல்லாம் வந்து முழுமையானவை அல்ல, முடிந்த வரைக்கும் நெருக்க பார்த்தன. இன்னும் புதிய சொற்கள் தோன்றுவதற்கான வாய்ப்புகளோடு மொழி இருக்குது. அகராதி நடந்து முடிஞ்சது எல்லாம் தொகுத்துக்கிட்டு இருக்குது. இதற்கு ஒரு இடைவெளி இருந்துகிட்டு தான் இருக்குது. அகராதி வந்து இப்போ ஒரு தமிழின் தலை சிறந்த அகராதியில் 66,000 சொற்கள் தான் இருக்குது. உள்ளபடியே 3 லட்சம் சொற்கள் எல்லாம் இருக்கும். ஒரு தற்கால தமிழர் அகராதின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒருத்தல்ங்கிற சொல் இருக்காது.
நன்றிமா.
ஆமாம், அவ்வாறெல்லாம் இருக்கும். நன்றிங்க.